கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீட்பராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 50ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார். கற்றுக்கொள்ளுகிறவர்களைப் போல நான் கேட்கும்படி என் செவியை கவனிக்க செய்கிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஏசாயா தீர்க்கதரிசி மிகவும் அழகாக சொல்லுகிறார், காலைதோறும் என்னை எழுப்புகிறார் என்று சொல்லி. இளைப்படைந்தவனுக்கு சமயத்திற்கேற்ற வார்த்தை சொல்ல நான் அறியும்படிக்கு கர்த்தராகிய ஆண்டவர் எனக்கு கல்விமான நாவை தந்தருளினார். காலைதோறும் என்னை எழுப்புகிறார் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். பாருங்கள், நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 17வது வசனத்தில், என்னை சிநேகிக்கிறவர்களை நான் சிநேகிக்கிறேன், அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று சொல்லி நான் பார்க்கிறோம். யாத்திராகமம் 34:8 வாசிக்கிற, விடிய காலத்தில் நீ ஆயத்தமாகி சீனாய் மலையில் ஏறி அங்கே மலையின் உச்சியில் காலமே என் சமூகத்தில் வந்து நில் என்று சொல்லி, அந்த அதிகால வேளையிலே தெய்வ சமூகத்திலே கடந்து செல்லுகிறதான பொழுது என்ன நடக்கும்? முதலாவது வசனத்தில் இவ்விதமாக கூறுகிறது, புதிய கற்பனையை நான் எழுதுவேன். நம் தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து நிற்கிறதான பொழுது ஆண்டவரிடம் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நாம் சொல்ல வேண்டும். காரணம், காலைதோறும் அவருடைய கிருபை புதிதாய் காணப்படுகிறது. அது மாத்திரமல்ல, கல்விமானின் நாவை தருகிறார். நாம் எப்படி பேச வேண்டும், எதை குறித்து பேச வேண்டும் என்பதை நமக்கு ஒவ்வொரு நாட்களும் அந்நாட்களிலே தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறவராய் காணப்படுகிறார். அநேக நாட்களில் தேவையற்ற காரியங்களை பேசுகிறதான பொழுது அதன் நிமித்தமாக வீணான சண்டைகளும் பகைகளும் ஏற்படுகிறது. நாவானது கிருபையினால் நிரப்பப்படவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக பல இடங்களிலும் பிரச்சனைகளும் சண்டைகளும் வீணான வாக்குவாதங்கள் தான் உண்டாகிறது.
மனிதர்கள் இவைகளெல்லாம் பார்த்து மூடர்கள் என்று வசனிப்பதும் அவளை விட்டு விலகி நடப்பதற்கும் இது காரணமாய் காணப்படுகிறது. ஆனால் விவேகியானவனோ தன்னுடைய நாவை காத்து கொள்ளுகிறதான பொழுது எல்லாராலும் புகழப்படுகிறான். நாமும் மற்றவர்களால் புறக்கணிக்காதபடிக்கு நம்முடைய நாவை நாம் காத்துக்கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு நாட்களும் அதிகாலையிலே தேவனுடைய கிருபையை தேடி நாம் கடந்து செல்ல வேண்டும். அதிகாலையிலே தேவனுடைய திருமுகத்தை நாம் நோக்கி பார்க்கிறதான பொழுது நிச்சயமாய் அந்த நாட்களுக்கான ஒவ்வொரு நாள்களுக்கான தேவைகளை கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும், எதை செய்ய வேண்டும் என்று சொல்லி தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவருடைய வார்த்தையின் பிரகாரமாக நம்ம வழி நடத்துகிறார். அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், ஆண்டவரே எனக்கு உம்முடைய செவ்வையான பாதையிலே என்னை வழி நடத்தும் என்று சொல்லி. கர்த்தர் நம்மை செவ்வையான பாதையிலே வழிநடத்த வேண்டுமானால் பரிசுத்த ஆவியானவருடைய அந்த ஆலோசனை கேட்டு அதன்படி நாம் செய்கிறவர்களாக தெய்வ சமூகத்தில் நாம் அர்ப்பணிக்கிறதான பொழுது காலைதோறும் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறார். நம்மை எழுப்பி அவருடைய வார்த்தையின் மூலமாக தேவன் நம்மை திடப்படுத்துகிறார். அவருடைய கரத்தில் நம்மை அர்ப்பணிப்போம். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபை புதிது. அந்த கிருபைகளை பெற்றுக்கொள்ளும்படி அதிகாலமே தேவ சமூகத்தில் நாங்கள் காத்திருக்க தகப்பனே, நீர் எங்களுக்கு கிருபைகளை தந்து தகப்பனை வழி நடத்துவீராக. அதிகாலையில் தேடுகிறவன் என்னை கண்டடைவான் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் அதிகாலையில் தேவ சமூகத்தில் தேவனுடைய பர்வதத்தில் நிற்பதற்கு தகப்பன் ஒவ்வொருவருக்கும் கிருபை கொடுத்து வழி நடத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.